அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுப்புலட்சுமி. எனக்கு தற்போது முப்பத்தி ஒன்பது வயதாகிறது. நான் தூத்துக்குடி மாவட்டம் அண்ணா நகர் நான்காவது தெருவில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ஆவுடையப்பன். என் கணவன் சொந்தமாக ஒரு பிரியாணி கடையை நடத்தி வருகிறார். காலையிலேயே கடைக்கு செல்பவர் இரவுதான் வீட்டிற்கே வருவார். எனக்கு இருபது வயதில் சத்யா என்ற ஒரு மகளும் பதினெட்டு வயதில் கணேசன் என்ற ஒரு மகனும் இருந்தனர். என் மகளான சத்யா கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார். மகனான கணேசன் பள்ளியில் படித்து கொண்டு இருந்தான். எங்களுடைய உறவினர் தான் சுடலைமணி. சுடலைமணி என் கணவனுக்கு தம்பி முறையும் கூட. அவர் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வருகிறார். புதிதாக கட்டக்கூடிய வீடுகளுக்கு அவர் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்தும் வருவார். அவரிடம் நிறைய வேலையாட்களும் உள்ளனர். எக்கச்சக்கமான பணமும் பணமும் பொருளும். நல்ல வசதி வாய்ப்புடைய நபராக இருந்தார். இவர் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்தும் சென்றார். என் கணவனுக்கு தம்பி முறை என்பதால் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றார். அப்போது எனக்கும் அவருக்கும் பழக்கமும் ஏற்பட்டது. இந்த பழக்கமே எங்களுக்குள் நாளடைவில் தகாத உறவாக மாறியது. என் கணவனும் காலையில் பிரியாணி கடைக்கு செல்பவர் இரவுதான் வீட்டுக்கே வருவார். என் மகளும் கல்லூரிக்கு சென்று விடுவார். என் மகனும் பள்ளிக்கு சென்று விடுவான். அதனால் வீட்டில் நான் மட்டும் தனியாக இருப்பேன். அந்த சமயத்தில் சுடலைமணி அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடன் பேசி பேசி நட்பையும் வளர்த்து கொண்டார். அதுவே நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறி நெருக்கமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டில் யாரும் இல்லாததை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நாங்களும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தோம். என் கணவனும் எப்போதுமே கடை கடை என்று கிடப்பார். இரவு வந்ததுமே உடம்பு வலியாக இருக்கிறது என்று தூங்கியும் விடுவார். இதனால் நான் பல நாட்களாக என்னுடைய உடல் தேவைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில்தான் அவருடைய தம்பியான சுடலைமணியுடன் எனக்கு நட்பு ஏற்பட்டது. சுடலைமணிக்கு நிறைய வேலையாட்கள் இருப்பதால் அவர் வேலையாட்களை அனுப்பி அந்த வேலைகளெல்லாம் செய்து விடுவார். அவர் எப்போதுமே ஃப்ரீயாக தான் இருப்பார். அந்த சமயத்தில் என்னுடன் வீட்டுக்கு வந்து என்னுடன் உல்லாசமாக இருப்பதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். இப்படியே சுமார் ஐந்து ஆண்டுகள் நாங்கள் யாருக்கும் தெரியாமல் உல்லாசம் அனுபவித்து வந்திருந்தோம். ஒரு கட்டத்தில் என்னிடமும் என் கணவன் கொடுக்காத சமயத்தில் கூட என்னிடமும் பணப்புழக்கமும் இருந்தது. நான் இப்படி பண பணப்புழக்கம் என்னிடம் இருந்தது என் கணவனுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. நாம் கொடுக்கக்கூடிய பணம் இந்த வீட்டு செலவுக்கே பத்தாது. அப்படி இருக்கும்போது எப்படி என்னிடம் அதிகமாக பணம் இருந்தது என அவருக்கு லேசாக சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் என்னுடைய நடவடிக்கையை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படி அவர் ரகசியமாக கண்காணிக்கும் போதுதான் என்னுடைய கணவனுடைய தம்பியுடன் நான் தகாத உறவில் இருப்பதும் அவர் என்னுடைய வீட்டுக்கு வந்து அடிக்கடி நான் அவருடன் உல்லாசமாக உல்லாசமாக இருந்து வருவதையும் அறிந்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு என்னுடைய கணவர் என்னையும் அவருடைய தம்பியான சுடலைமணியையும் கண்டித்தார். அப்போது நானோ, என்னை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே இல்லை. நீங்கள் காலையிலேயே கடைக்கு சென்றால் இரவுதான் வருகிறீர்கள். வந்தாலும் கூட உடம்பு வலிக்கிறது என்று தூங்கிவிடுவீர்கள். என்னை நீங்கள் கண்டுகொள்ளவே இல்லை. உங்களை திருமணம் செய்து என்னுடைய வாழ்க்கையை நான் தொலைத்து விட்டேன். என்னுடைய உடல் தேவைக்காக நான் வேறு என்ன செய்வேன்? அதனால் தான் நான் இப்படி செய்தேன் என நான் அவரிடம் வாக்குவாதமும் செய்தேன். இதனால் எனக்கும் அவருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட எங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நான் அவரை விட்டு பிரிய முடிவும் செய்தேன்.
அப்போது இது குறித்து நான் சுடலைமணியிடம் இது குறித்து தெரிவித்தேன். அப்போது அவர், உன்னுடைய கணவனிடம் நீ நீ வாழ வேண்டாம், அவன் தினமும் நம்முடைய தகாத உறவு தெரிந்த பிறகு தினமும் பிரச்சனை தான் செய்து வருவார். நான் உனக்கு தனியாக ஒரு வீடு எடுத்து தருகிறேன், அங்கு நாம் கணவன் மனைவி போல ஒன்றாக சந்தோஷமாக வாழலாம் எனவும் கூறினார். எனக்கும் அதுதான் சரியாகப்பட்டது. தினமும் என் கணவனுடன் சண்டை போடுவதை விட எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நானும் சுப்பிரமணியும் உல்லாசம் அனுபவிக்கலாம் எனவும், இவரை கட்டிக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் இழந்துவிட்டேன் என நினைத்து நான் சுப்பிரமணியிடம் செல்ல முடிவும் செய்தேன். நான் போகும்போது என் மகளான சத்யாவிடம் கூறினேன், நான் என்னுடைய காதலான சுடலைமணியுடன் வசிக்கப் போகிறேன். அவரிடம் பணமும் அதிகமாக இருக்கிறது. அவர் என்னை நல்லபடியாக பார்த்து கொள்வார். நீயும் வந்தால் உன்னையும் அவர் நல்லபடியாக பார்த்து கொள்வார். நீயும் சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் கூறினேன். என் மகளும் அதற்கு சம்மதம் தெரிவித்துவிட்டு என்னுடைய வரவே ஒத்துக்கொண்டார். இது குறித்து நான் என் மகனிடம் தெரிவிக்க அவன் அதிர்ச்சி அடைந்து நான் உன்னுடன் வரவே முடியாது என கூறியும் விட்டான். அதன் பிறகு நான் என்னுடைய காதலான சுடலைமணியுடன் கேடிசி நகரில் புதிதாக ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கு வாடகைக்கு சென்றோம். அங்கு நானும் அவரும் கணவன் மனைவி போல வாழ்ந்தோம். என்னுடைய மகள் எங்களுக்கு பிறந்த எங் எங்கள் இருவருக்கும் பிறந்த மகள் போல நாங்களும் நாடகமாடினோம். எங்களுடைய தகாத உறவு என் மகளுக்கு தெரிந்த பிறகு அவள் என்னுடைய வீட்டில் இருக்கும் சமயத்தில் கூட நானும் சுடலைமணியும் வீட்டில் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். இது எனக்கு சரியாக படவில்லை. இத இதனால் வரை என் மகளுக்கு மகள் வீட்டில் இல்லாத சமயங்களில்தான் நான் சுடலைமணியுடன் தனிமையில் உல்லாசம் அனுபவித்திருந்தேன். இப்போது என்னுடைய மகளை வைத்துக்கொண்டே அவருடன் உல்லாசம் அனுபவிப்பது எனக்கு சரியாக படவில்லை. அதனால் என்னுடைய மகளை நான் திருமணம் செய்து கொள்ள முடிவும் செய்தேன். இது குறித்து நான் சுடலைமணியிடமும் தெரிவித்தேன். அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு என்னுடைய மகளுக்கு நாங்கள் மாப்பிள்ளை பார்த்தோம். சுடலைமணி தான் என்னுடைய மகளுக்கு தந்தை என்று கூறி நான் என் மகளுக்கு திருமணமும் செய்து வைத்து விட்டேன். ஆனால் நான் என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்த விஷயத்தை, திருமணம் செய்ய போகிற விஷயத்தை, மாப்பிள்ளை பார்த்து விட்டேன் என்ற தகவலை எதையுமே என் கணவனிடமும் என்னுடைய மகனிடமும் நான் கூறவில்லை. நான் ரகசியமாகவே இதை செய்து முடித்து விட்டேன். காரணம், அவரிடம் தெரிவித்தால் நாங்கள் தான் த தகப்பன் என்று என் கணவன் வந்து நிற்பார். அப்போ இவை சுடலைமணி யார் என்று அவர்கள் கேட்பார்கள். அதனால் என்னுடைய குழந்தையோட என்னுடைய மகளின் வாழ்க்கையை கேள்விக்குறியாகிவிடும், திருமணம் நடக்காது. அதனால் இதை நான் அவரிடம் சொல்லாமலேயே இந்த திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என எண்ணி நான் நல்லபடியாக இந்த திருமணத்தையும் முடித்துவிட்டேன். திருமணம் முடிந்த பிறகுதான் நான் என்னுடைய மகளுக்கு திருமணமே செய்து வைத்து விட்டேன் என்று அறிந்த என்னுடைய கணவனும் என் மகனும் ஆத்திரமடைந்தனர். எங்களிடம் சொல்லாமலே நீ எப்படி திருமணம் செய்து வைப்பாய் என்றும் என் மீதும் கோபம் கொண்டனர். என் மகளை நான் திருமணம் செய்து வைக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. காரணம், தற்போது இப்படி என்னுடைய மகள் வீட்டில் இருப்பது எனக்கு இடையூறாகவும் இடைஞ்சலாகவும் இருந்தது. அதனால் தான் என்னுடைய மகளை நான் சீக்கிரமாகவே திருமணம் செய்து கொடுத்தேன். மகளை திருமணம் செய்து அவளை அனுப்பிவிட்டால் இனி எங்களுக்கு யாரும் இடையூறாக இருக்க மாட்டாள். நினைத்த போதெல்லாம் நானும் சுடலைமணியும் உல்லாசமாக இருக்கலாம். என்னுடைய தேவைகளை எல்லாம் அவர் ப- பணத்தின் மூலமாக அதையும் செய்து கொடுப்பார். இனி எந்த விதமான இடையூறும் இருக்காது என எண்ணிதான் நான் என்னுடைய மகளுக்கு அவசர அவசரமாக திருமணமும் செய்து வைத்தேன்.
நான் என்னுடைய காதலான சுடலைமணியுடன், அதாவது என்னுடைய கொழுந்தனாருடன் வீட்டை விட்டு ஓடி வந்த தகவலை அறிந்து என் கணவனுடைய நண்பர்கள் எல்லாமே அவனை கேலி செய்தார்கள். இதனால் அவன் வீட்டை விட்டே வெளியே செய்ய ரொம்ப அசிங்கமாக இருந்ததால் அவன் செல்லவே இல்லை. நான் ரொம்ப நாட்களாக வீட்டுக்குள்ளேயே கிடந்தான், பள்ளிக்கும் செல்லவில்லை. இதனால் அவனுடைய பள்ளி படிப்பும் பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ சகஜ நிலைக்கு திரும்பினான். அதன் பிறகுதான் அவன் வெளியேயும் சென்றான். அவனுடைய நண்பர்களிடமும் பேசவும் ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்கு நான் இப்படி என்னுடைய கொழுந்தனாருடன் ஓடி வந்தது ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவனுக்கு எப்போதெல்லாம் நான் இப்படி செய்த விஷயங்கள் ஞாபகம் வருகிறதோ அப்போதெல்லாம் ஆத்திரமடைந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து அவன் தகராறும் செய்யவும் ஆரம்பித்தான். என்னுடைய கணவனுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தகாத வார்த்தைகளையும் கெட்ட கெட்ட வார்த்தைகளையும் பேசி அனுப்பி கொண்டும் இருந்தான். இது குறித்து என்னுடைய காதலான சுடலைமணி வந்து என்னிடம் கூறினான். உன்னுடைய பையன் எனக்கு இப்படி அசிங்க அசிங்கமாக பேசி அனுப்புகிறான் என்று சொன்னான். நானும் அவன் சின்ன பையன், அவன் வளர்ந்த பிறகு சரியாகி விடுவான், அவனை கண்டு கொள்ளாதீர்கள் என நான் சுடலைமணியும் சமாதானம் செய்து வைத்தேன். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய மகன் அவருடைய சில நண்பர்கள் எல்லாம் அழைத்து வந்து நான் வசிக்கக்கூடிய கேடிசி நகர் இருக்கக்கூடிய அந்த வாடகை வீட்டிற்கு வந்து தகராறு செய்வதையே வழக்கமாக வைத்திருந்தான். வீட்டுக்குள் கல் எறிவது, வீட்டு கண்ணாடிகளை உடைப்பது, இது போன்ற விஷயங்களை அவன் செய்து வந்தான். காலி பாட்டில்களை வீட்டுக்குள் எறிவது, வீட்டு வாசலில் நின்று கொண்டு கத்தி கூச்சலிட்டு தகாத வார்த்தைகளை, கெட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுவது, இது போன்ற செயல்களை எல்லாம் அவன் ஈடுபட்டு வந்தான். இதன் காரணமாக என்னுடைய காதலான சுடலைமணிக்கும் என் மகனுக்கும் அடிக்கடி வாய் தகராறும் ஏற்படும். இப்படி அடிக்கடி என்னுடைய மகன் வந்து இந்த வீட்டில் தகராறு செய்ய, அதன் பிறகுதான் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு நாங்கள் இருவரும் கணவன் மனைவி அல்ல, கள்ளக்காதல் ஜோடி என்பதும் நான் சுடலைமணியுடைய அண்ணனின் மனைவி என்பதையும் அறிந்து அவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் நான் வேறு வழியின்றி அந்த வீட்டை காலி செய்து வேறு ஒரு வீட்டுக்கு செல்ல நாங்கள் முடிவு செய்தோம். காதலான சுடலைமணி நாங்கள் வேறு ஒரு வீட்டுக்கு குடிபெயர்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார். அன்றும் என்னுடைய கா என்னுடைய மகன் வந்து சுடலைமணியுடன் தகராறு செய்ய அதுவரை பொறுமையாக இருந்த அவர் ஒரு கட்டத்தில் என் கணவனிடம் என் என் க என்னுடைய மகனிடம் சண்டையிடவும் ஆரம்பித்து விட்டார். ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். அதன் பிறகு அங்கிருந்த மக்கள் எல்லோரும் கூடி இந்த சண்டையை நிறுத்தி சமாதானமாக பேசி அவனை அனுப்பியும் வைத்தனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு சுடலைமணிக்கு என் என் மகன் மீது கடுமையான ஆத்திரமும் இருந்தது. என் மீதே கை வைத்து விட்டாயா, இனி நான் உன்னை எதுவாக உன்னை நான் உயிரோடு விட மாட்டேன் என என் கா என் பையன் மீது அவன் கடுமையான கோபத்திலும் இருந்தார். அன்று இரவே என்னுடைய மகனை அவர் கொலை செய்ய முடிவு செய்து அரிவாளுடன் என் கணவனை என் மகனை தேடிச் சென்றார். அந்த சமயத்தில் என் மகன் அவருடைய நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருப்பதை தூரமாக இருந்த சுடலைமணி அவர்களின் நண்பர்கள் எல்லோரும் போகட்டும் என காத்திருந்தார். ஒரு ஒரு கட்டத்தில் அவருடைய நண்பர்கள் எல்லாம் செல்ல சுடலைமணி மட்டும் தனியாக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவனை வேகமாக பின்தொடர்ந்து சென்ற சுடலைமணி அவருடைய இருசக்கர வாகனத்தின் மூலமாக வேகமாக என் மகனின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதினார். இதனால் நிலை தடுமாறி என் மகன் கீழே விழுந்தான். அந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சுடலைமணி தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் என் மகனை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார்.
இது குறித்து தகவல் அறிந்ததும் தூத்துக்குடி நகர துணை போலீஸ் சூப்பரண்டான சத்யராஜ், தென்பாகம் போலீஸ் இன்ஸ்பெக்டரான ராஜாராம், சப் இன்ஸ்பெக்டரான சிவகுமார் உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று என் மகனான கணேசனை மீட்டு தூத்துக்குடி அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சையின் பலனளிக்காமல் என் மகன் அதிகாலையில் பரிதாபமாக இறந்துவிட்டான். இது தொடர்பாக தென்பாகம் போலீசாரும் வழக்கு பதிவும் செய்தனர். தொடர்ந்து சுடலைமணியை கைது செய்வதற்காக தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. கொலையாளியை விரைந்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கொலை செய்யப்பட்ட என் கணவன் அவருடைய என் கணவனின் தலைமையில் அவரது உறவினர்கள் தூத்துக்குடி விவிடி சிக்னல் பகுதியில் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டு அவரிடம் தென்பாகம் போலீசார் பேச்சுவார்த்தையும் நடத்தினர். ஆனால் அவர்கள் மறியலை கைவிடவில்லை. இதையடுத்து மறியலில் ஈடுபட்ட இருபத்தி நான்கு பேரையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். தொடர்ந்து என் கண என் மகனின் உடலில் பிரேத பரிசோதனைக்கு பிறகு குடும்பத்தாரிடமும் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் உடலானது தூத்துக்குடி மையவாடியில் அடக்கமும் செய்யப்பட்டது. இந்த பயங்கரமான கொலையை தொடர்ந்து அந்த பகுதியில் பெரும் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது. போலீசார் அமைத்த தனிப்படை என்னுடைய காதலான சுடலைமணியை சுற்றி வளைத்து அதிரடியாக கைதும் செய்தனர். போலீசாரினுடைய காதலனான சுடலைமணியை கைது செய்து அவனிடம் விசாரணை நடத்தும் போதுதான் எனக்கே ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரிய வந்தது. அதாவது போலீசார் சுடலைமணியிடம் விசாரிக்கும் போது நடந்த அனைத்து சம்பவங்களையும் கூறியிருந்தான். இதனால் தான் நான் என்னுடைய க என்னுடைய மகனான கணேசனை கொலை செய்தேன் என வாக்குமூலமும் அளித்திருந்தான். அதன் பிறகு போலீசார் அவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்த அவன் இது போன்ற எலக்ட்ரீஷியன் வேலைக்கு செல்லக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களை மயக்கி தன்னுடைய வலையில் வீழ்த்தி அவர்களுடன் உல்லாசமாக இருக்கும்போது அதனை ரகசியமாக வீடியோ மற்றும் ச வீடியோ மற்றும் புகைப்படங்களையும் எடுத்து வைத்திருந்தான். அதை காட்டி அந்த பெண்களை மிரட்டிதான் அவன் பணம் நகைகளை வாங்கி இப்படி தான் தன்னிடம் அதிகமாக பணம் புழங்கிறது நான் என்று என்னிடம் காட்டியும் கொண்டான். நானும் அவன் கஷ்ட அவன் நிறைய வேலையாட்களை வைத்திருப்பதால் தான் அவனிடம் இவ்வளோ பணம் இருக்கிறது என்று நினைத்தேன். ஆனால் அவனோ உல்லாசமாக இருக்க பல வீடுகளுக்கு சென்று பெண்களை மயக்கி உல்லாசமாக இருந்து அந்த பெண்களை மிரட்டி தான் இவ்வளவு பணம் நகையுடன் இவ்வளவு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான் என்பது எனக்கே அப்போதுதான் தெரிந்து நானும் அதிர்ச்சி அடைந்தேன்.